ஹாய் வியூவர்ஸ், வீரா சீரியலில் மாறனை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போனாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு நீ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். மாறனை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டும் போது பிருந்தா வந்து வீராட்ட சொல்கிறாங்க, அக்கா வாக்கா வந்து பேசுக்கா, நீ வந்து பேசுக்கா, மாறனை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க அக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வீரா எதையுமே காதில் வாங்க அப்படியே போய் உட்காந்துருக்காங்க. போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிடுறாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராமச்சந்திரன் தான் கொடுத்துருக்காரு. போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கம்ப்ளைண்ட் சார் சொல்லுங்கள் அப்படின்னோடனே, அது மாதிரி மாறன் அப்படின்னு ஒரு பையன், அவன் வந்து ஒரு பொண்ணை வந்து பின்னாடியிலேருந்து கல்யாணம் ஆகிறதுக்கு போகிறப்ப அவன் வந்து தாலி கட்டிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுங்கள் அப்படின்னோடனே, அவங்க அப்பா பேர் ராமச்சந்திரன், காவேரி டெக்ஸ்டைல்ஸ் ஓனர் அப்படின்னா, நான் என்ன சார் உங்கள் பேரை சொல்கிறீங்க, உங்கள் பையனா அப்படின்னோடனே, ஆமாம் என் பையன்தான். ஏன் என் பையன் தப்பு பண்ணால் நான் தண்டனை கொடுக்கக்கூடாதா இல்லை கேஸ் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த கேஸை நீங்கள் எடுக்கிறீங்களா இல்லை வேறு அதிகாரியை பார்த்து கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் கேஸை எடுக்கோம் அப்படின்னு சொல்லி கேஸை எழுதி வாங்கிக்கிறாங்க. போலீஸ் கிளம்பி அவங்க போய் மாறனை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வந்துடுறாங்க. கண்மணி வந்து ஒரு வழியாக அப்பாடா போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. வீரா உடனே, ஏ கண்மணி நில்லு, நீ தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தியா மாறன் மேலே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையே, அந்த நல்ல காரியத்தை தான் நீ என்னை செய்ய விடலையே, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அவங்க ராமச்சந்திரன் தான் கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதான் நான் மாறன் மேலே என்ன கம்ப்ளைண்ட் என்ன நீ ஏன் கொடுத்துருவியா இல்லை என்ன தான் கொடுக்க விட்டுருவியா, நீ தான் ஏற்கனவே காதலிச்சிருக்கல்ல, எப்படி நீ கம்ப்ளைண்ட் கொடுப்ப அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே பேசிக்கிறாங்க. சரி கண்மணி நீ கொடுக்கல சரி விடு, அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே, ராமச்சந்திரன் சாருக்கு எந்த ஒரு களங்கமும் வந்துடக்கூடாது, அவர் ரொம்ப நல்ல மனுஷன், அதனால தான் நீ கம்ப்ளைண்ட்டுக்குன்னு கொடுத்தியா, ஏன்னா நீ அந்த வீட்டை சேர்ந்தவ தான், அப்போ அவங்க வீ வீட்டு மேலே கம்ப்ளைண்ட்டு நீ கொடுக்கக்கூடாதுல்ல, அதனால தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் மாறனை விசாரிக்கிறாங்க. என்ன இப்படி கல்யாணம் ஆக போகிற பொண்ணை வந்து பின்னாடியிலேருந்து தாலி கட்டினியாம்மா நீ செஞ்சியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, ஆமாம் சார் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னோன்னே கன்னத்தில் பளிச்சுன்னு ஒரு அறை அரைஞ்சிடுறாங்க. மாறன் வந்து, சார் அந்த பொண்ணை நான் காதலிச்சேன், அந்த பையன் வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்க போகிற பையன் வந்து தப்பானவன், நானும் அந்த பொண்ணுகிட்ட சொல்லி பார்த்தேன், அவள் கேட்கவே இல்லை, யாருமே நம்பலை நான் சொன்னதுக்கு, அதனால் வேறு வழியே இல்லாமல் நான் தாலி கட்டுற மாரி ஆயிடுச்சு சார், காதலிச்சதுனால தான் சார் இப்படி பண்ணேன், அந்த பொண்ணு என்னை காதலிச்சா ஆனால் கேட்டால் ஒத்துக்க மாட்டா சார் அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க மாறன். இந்த பக்கம் வீரா வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க வீட்டில். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, வீரா போய் மாறனை வந்து வெளியில் எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை மாறனை அவங்களே திரும்ப பழி வாங்குறதுக்காக கண்மணியோட சேர்ந்து ஏதாவது பிளான் ஏதாவது போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.